Om Namasivaya Om Om Namasivaya.
திருச்சிற்றம்பலம். தோற்றினான் எயிறு கௌம்பி தொழில் உடை அரக்கன் தன்னை தேற்றுவான் சென்று சொல்ல சிக்கன தவிரும் என்று வீட்டினை உடையனாகி வெடு வெடு தெடுத்தவன் தன் ஆற்றலை அழிக்க வல்லார் அவள் இவ நல்லூராரே. வெம்பினார் அரக்கரெல்லாம் மிக சட காயிற்றென்று செம்பினால் எடுத்த கோயில் சிக்கன சிதையும் என்ன நம்பினார் என்று சொல்லி நன்மையால் மிக்கு நோக்கி அம்பினால் அழிய எய்தார் அவள் இவ நல்லூராரே. கீழ்பட கருதலாமோ கீர்த்திமை உள்ளதாகில் தோள் பெரு வழியினாலே தொலை பஞ்சான் மலையை என்று வேள்பட வைத்தவாறே விதிர் விதி தர கண் வீழ்ந்து ஆட்பட கருதி புக்கார் அவள் இவ நல்லுராரே. நிலைவளம் வல்ல நல்லன் நேர்மையை நினைய மாட்டான் சிலை வளம் கொண்ட செல்வன் சீரிய கையிலை தன்னை தலைவளம் கருதி புக்கு தாக்கினான் தன்னை அன்று அலை குலையாக்குவித்தார் அவள் இவ நல்லூராரே. தவ்வழி ஒன்றன் ஆகி தனதொரு பெருமையாலே மெய்வழி உடையன் என்று மிக பெரும் தேரை ஊர்ந்து செவ்வழி கூர்விழியால் சிரமம் தான் எடுக்க உற்றானை அவ்வழி தீர்க்க வல்லார் அவள் இவ நல்லூராரே. நன்மைதான் அறிய மாட்டான் நடுவில அரக்கர் போமான் வன்மையே கருதி சென்று வலிதனை செறுத்தல் ஊற்று அண்மையால் மலையை ஓடி கருதி தான் எடுத்து வாயால் அம்மையோ என்ன வைத்தார் அவள் இவ நல்லூராரே. கதம்பட போதுவார்கள் போதும் அக்கருத்தினாலே சிதம்பட நின்ற நீர்கள் சிக்கன தவிரும் என்று மதம்படு மனத்தனாகி வன்மையான் மிக்கி நோக்க அதம்பட துருவு செய்தார் அவள் இவள் நல்லூராரே.
நாடுமே குமிரல்கின்ற நடு இலா அரக்கர் கோனை ஓடுமே கென்று சொல்லி ஊன்றினான் உகிரினாலே பாடுமே குய்யன் என்று பணியனல் திறங்கள் காட்டி ஆடுமிக்கரவம் பூண்டார் அவள் இவ நல்லூராரே. ஏனமாயிடந்த மாலும் எழில் தரும் உளறினாலும் ஞானம் தானுடையராகி நன்மையை அறிய மாட்டார். சேணம் தான் இல்ல அரக்கன் செழுவரை எடுக்க ஊன்றி ஆனந்த அருள்கள் செய்தார் அவள் இவ நல்லுராரே. ஊக்கினான் மலையை ஓடி உணர்விலா அரக்கன் தன்னை தாக்கினான் விரலினாலே தலை பத்தும் தகர ஊன்றி நோக்கினார் அஞ்ச தன்னை நோன்பிற ஊன்று சொல்லி ஆக்கினார் அமுதமாக அவள் இவ நல்லூராரே. ஆக்கினார் அமுதமாக அவள் இவ நல்லூராரே. ஏ திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.